நான் வந்து அந்த இடத்துல உண்மையிலேயே வறுமை கடும் வரும் கடுமையான வறுமைப்பட்டிருக்கேன். இப்போ எந்த மகளுக்கு நான் வந்து வெடி வாங்கி கொடுக்க காசு இல்லாமல் வந்தா நான் இப்படி ஒரு வேலைக்கு போறேன்ன்றது. அப்பா வந்து வெளிநாடு, அப்போ அம்மாவும் அப்பாவும் அந்த கதைச்சு கொண்டிருந்த அந்த சாதாரண ஒரு அன்றாய்ட் ஃபோனை வச்சு தான் என்னுடைய முதலாவது பயணம் வந்து ஆரம்பித்தது. நீங்கள் என்ன எங்களை வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு அப்படியே போயிட்டீங்களா, எங்களுக்கு ஹெல்ப் பண்ண பண்ணலை, நீங்கள் என்ன உழைக்கிறதுக்காக போட்டீங்களா அப்படின்ற ஒரு கதை வரும்போதுனா நமக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அப்போ உடனே அந்த காசை வச்சு அடுத்த கட்டமாக வந்து நான் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சேன். இது வரைக்கும் என்ன அப்படி ஒரு இருநூறு பேருக்கிட்ட முழுமையாக ஹெல்ப் பண்ணி முடிச்சிருக்கோம்.
ஆ.
சிறுவர்களை வீடியோவில் நான் காட்டுறது இல்லை. ஆரம்பத்தில் வந்து எல்லாரையும் காட்டிருக்கோம். அண்ட் அதில் வந்து ஒரு நாலேஜ் இல்லாமல் இப்படி தான் செய்யணுன்ற ஒரு அடிப்படை தகவல் இல்லை. அப்போ அவங்க எங்கே நமக்கு கை காட்டுறாங்களோ, எந்த நபர் அடையாளம் காட்டுறாங்களோ அங்கே நம்ம போய் கொடுக்கலாம்.
சொல்லுவாங்க.
இந்த ஆள் தான் போட்டுண்டு பேர் சொல்லி கொடுக்க மாட்டோம். இதுவரை கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டோம். யாழ்ப்பாணம் போகிறது பெரிய ஒரு கனவுமாக இருக்குது, லண்டன் கனடா போகிற மாதிரி. எந்த வீடியோ போட்டாலும் ஓடுதான். ஏன்னா இப்போ ஹெல்பிங் வீடியோ விட இந்த பிளாக் வீடியோ ஓடி இருக்குது. இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம், ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் அப்படி தான் வருது.
அது சரி.
கண்டிப்பாக வந்து டிடிஎஸ் கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தெரிவிங்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது உங்கள் டிடிஎஸ் கிரியேஷன்ஸ், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒருத்தர் வந்து பார்க்க போகிறோம். அதாவது யூடியூப்ல வந்து மக்கள் நாயகன் அப்படின்னு சொல்லி அறியப்படக்கூடிய சதீப், எங்களுடைய maddakalappu வெல்லாவெளியை சேர்ந்த சதீப் இன்றைக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறார்.
காய் வணக்கம் அண்ணா.
ரைட், வணக்கம். இன்றைக்கு வந்து சதீப் சம்பந்தமாகவும் சதீப்ட யூடியூப் சேனல் சம்பந்தமாக நிறைய கேள்விகள் கேட்க போகிறோம். இப்போ வந்து உள்ளே போய் நிறைய கதைக்க போகிறோம். உள்ளுக்குள்ள போமா? ஓகே.
போங்கண்ணா கண்டிப்பா.
சதீப் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எப்படி நல்லா இருக்கீங்களா? சரி, எந்த ஃபேஸ் விளங்காத அவருக்கு தான் மைக் வச்சுருக்கோம்.
நல்ல சுகம்.
நாங்கள் கேமரா வந்து ஃபோக்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி ஓகே எல்லாம் வீட்டு எல்லாரும் வீட்டில் ஓ நமக்கு பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும்.
ஓகே, நல்லா நல்லபடியாக போகுது. நீங்கள் எப்படி சுகமாக இருக்கீங்களா?
வீட்டில் எல்லாரும் சுகமா?
ஓ நல்ல சுகம் அண்ணா.
Right, okay. இன்றைக்கு வந்து சதீப் வந்திருக்கார் வீட்டுக்கு. நாங்கள் ஒரு வேறொரு விஷயமா, அது யூடியூப் சம்மந்தமாக இல்லை, வேறொரு விஷயமா சந்திக்க வந்து நாங்கள் அதில் அடிப்படையில் இன்றைக்கு வந்து யூடியூப்லேயும் அதே மாதிரி டிக்டாக் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் ஒரு ரீச் லெவல் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர், எங்களோட பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர்ன்றதில் ரொம்பவே மகிழ்ச்சி. சதீப், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆ
உங்களோட ஸ்டார்டிங், உங்கள் சொந்த இடம், இந்த விஷயங்கள் எங்களோட மக்களுக்கு வந்து வியூவர்ஸுக்கு தெரியாமல் இருக்கும். ஆகவே இது சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு விளக்கம்.
நம்மளை வந்து இப்போ இன்டர்வியூ எடுத்து கொண்டிருக்கிற இன்டர்வியூன்னு சொல்லலாம் அண்ணா.
ஓ, இன்டர்வியூ தான்.
அவ தினேஷ் அண்ணாவுக்கும் நன்றி. அண்ணா வந்து ஒரு வாத்தி. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, என்னுடைய சொந்த இடம் வந்து maddakalappu மாவட்டம் படுவாங்கரை பிரதேசம் வெல்லாவெளியை சேர்ந்த ஒரு ஆள் தான் நான். சாதாரணமான ஒரு எப்படி சொல்கிற ஒரு ஏழ்மை குடும் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு ஆள் தான். இப்போ ஏன் அப்படி தான் நடத்துகிறமா ஓகே போய்கொண்டிருக்குது. ஆரம்பத்தில் இந்த மீடியா சம்மந்தமான வந்து கொஞ்சம் ஆர்வமாக இருந்தேன் நான். ஆனால் அதை வந்து எப்படி செய்கிற, எப்படி கொண்டு போகிற ஒன்றுமே தெரியாது. பேசிக் நாலேஜ் எதுவுமே இல்லை. அதோட ஏதாவது நம்ம ஒன்று செய்யணுமா இருந்தால் சாதாரணமாக ஒரு கேமராவோ இல்லை ஒரு நல்ல குவாலிட்டியான ஃபோனோ இல்லை அதுக்கு தேவையான மைக்கோ வந்து தேவைப்படும். அந்த அதுவும் வந்து கையில் இருக்கல. அப்போ ஆரம்பத்தில் வந்து அப்பா வந்து வெளிநாடு, அப்போ அம்மாவும் அப்பாவும் அந்த கதைச்சு கொண்டிருந்த அந்த சாதாரண ஒரு அண்ட்ராய்ட் ஃபோனை வச்சு தான் என்னுடைய முதலாவது பயணம் வந்து ஆரம்பித்தது. பயணம்ன்றதை விட எனக்கு ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் செய்யணும், சினிமா சம்மந்தமான இதுகள் வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் நாட்டம் கூட. அதையும் தாண்டி இப்போ நம்ம வந்து பிறந்து வளர்ந்த இடத்துல வந்து நிறைய கஷ்டப்பட்ட மக்கள் வந்து இருந்து கொண்டிருக்காங்க, தெரியும் தானே. இப்போ ஆரம்பத்தில் வந்து யுத்தத்தில் வந்து பாதிக்கப்பட்டு இப்போ நம்மளும் வந்து அப்படியான ஒரு இடத்துல வளர்ந்த ஒரு ஆள் தான். அப்போ அதனால் வந்து யாருக்கா இப்போ நம்மளை சார்ந்தவர்களுக்கு இப்படி ஏழ்மையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது ஒரு விருப்பம். ஆனால் உண்மைக்கும் இந்த வீடியோ எடுத்து அவங்கள வந்து வெளிப்படுத்தி அதனூடாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து இருக்கல. இப்பயும் வந்து நான் செய்து கொண்டிருக்கிறது
அதாவது ஹெல்ப் பண்ணணும், இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஓ
அது வந்து எங்கிட்ட இருக்கிறது மூலமாக செய்யணும். அது நம்மகிட்ட இல்லை, அதை இன்னொருவங்கள்ட்ட கேட்டு அதை செய்யணும்ன்ற ஒரு ஆர்வம், அப்படித்தானே?
ஆர்வம் ஆ அப்படி தான் அண்ணா. அப்போ அப்படி இருக்கக்குள்ள முதலாவது வீடியோ வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான், ஃபோனில் தான் வந்து எடுத்தேன் நான். அப்பாவின் பலி என்று அது வந்து நியூ இயருக்கு வந்து ரிலீஸ் பண்ணேன். என்னுடைய முதலாவது வீடியோ அதுதான். யூடியூப்பில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓப்பன் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஓப்பன் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலாம் மாதம் முதலாம் தேதி அந்த வீடியோ போட்டேன். நியூ இயர் சம்மந்தமான வீடியோ. ஒரு பிள்ளை ஒரு ஒரு வறுமையில் இருக்கிற ஒரு பிள்ளை வந்து அன்றைய தருணம் நியூ இயருக்கு வந்து வெடி அந்த வெடிக்காமல் அந்த உடுப்பு போடாமல் அந்த நியூ இயரை வந்து எப்படியாக ஹேண்டில் பண்ணுவா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதோட அந்த அப்பாவும் படுற கஷ்டம், அந்த ஒரு வெடி வாங்கி கொடுக்கறதுக்காக வேண்டி படுற கஷ்டம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போட்டிருந்தேன். அந்த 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 நேரத்தில் கொஞ்சம் ரீச் ஆகினது. இப்போ சில நேரம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதான் என் முதலாவது வீடியோ. அப்போ அந்த வீடியோ போட்ட உடனே வந்து ஒரு சில நாட்கள் கழித்து எனக்கு ஜேர்மன்லேருந்து ஒரு அங்கிள் வந்து கால் எடுத்தாங்க. எடுத்து அவர் அந்த வீடியோ பார்த்த கண்ணோட்டம் எப்படின்னு சொன்னால், நான் வந்து அந்த இடத்துல உண்மையிலேயே வறுமை கடும் வரும் கடுமையான வறுமைப்பட்டு இருக்கேன். இப்போ எந்த மகளுக்கு நான் வந்து வெடி வாங்கி கொடுக்க காசு இல்லாமல் வந்து நான் இப்படி ஒரு வேலைக்கு போகிறேன்ன்றது அந்த ஷார்ட் ஃபிலிமில் அந்த அங்கிள் வந்து உணர்ந்து கொண்ட விஷயம். அப்போ அதை பார்த்துட்டு அப்போ அதில் வந்து இந்த கண்டாக்ட் நம்பர்லாம் போட்டிருந்தேன். நான் உடனே கால் எடுத்தேன் அந்த அங்கிள், நீங்கள் ஏன் தம்பி இப்படி கஷ்டப்படுறீங்க, நீங்கள் எந்த எங்கே இருக்கிற? நான் சொன்னேன் இப்படி இந்த இடத்துல இருக்கிறேன் நான், இது வந்து என் ஷார்ட் ஃபிலிம் நடித்து போட்ட வீடியோ அங்கிள்னு சொன்னேனே. ஆ அப்படியா, நான் நம்ப மாட்டேன், நான் காசு போடுறேன், உடனே அந்த பிள்ளைக்கு வெடி வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கண்ணா. அவ ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஓகே, நம்ம செய்த அந்த படைப்பு வந்து இவ்வளவு போய் அதை சேர்ந்திருக்கின்றது. அதையும் தாண்டி அந்த அங்கிள் வந்து அந்த டைம் வந்து எனக்கு சரியா ஞாபகத்தில் இல்லை, கொஞ்சம் காசு போட்டிருந்தவங்க. அப்போ இதை வந்து ஹெல்ப் பண்ணுங்கண்டு. அப்போ உடனே அந்த காசை வச்சு அடுத்த கட்டமாக வந்து நான் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சேன். அடுத்த ரெண்டாவது வீடியோ வந்து எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற ஒருத்தங்களை வந்து கணவர் இல்லாமல் யுத்தத்தில் வந்து இறந்த அவங்க பெண் தலைமை தாங்கிற ஒரு குடும்பம், அவங்களுக்கு வந்து நாங்கள் முதல் கட்டமாக வந்து உதவி செய்தோம் நாங்கள். அப்புறம் அந்த உதவியை பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு வேறு உறவுகள் முன் வந்தாங்க. அப்புறம் அப்படி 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 அந்த ஹெல்பிங் கண்டென்ட்டுக்குள்ளே அப்படி ஹெல்பிங் சார்ந்த விடயத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு இந்த சினிமாவோ அதுக்கு இதுவோ எல்லாமே வந்து கைவிட்டு போச்சு. அதுக்கு பிறகு அதை அதில் வந்து நாட்டம் எனக்கு அந்தளவு இருக்கல. ஏன்டா அந்த நேரடியாக போய்த்து இப்படி வறுமையில் உள்ளவர்கள் இந்த கஷ்டப்படுற மக்களை பார்த்ததுக்கு பிறகுனா அந்த எண்ணம் எல்லாம் சிந்தனை எல்லாம் இந்தியாவில் பக்கம் அப்படியே திரும்பிட்டு ஃபுல்லாகவே அப்படி அப்படியே போய் கொண்டிருக்கிறேன்.
ம்
அப்புறம் அதுக்கு பிறகு இப்போ நம்ம ஒரு படைப்பு ஒன்று எடுக்கணுமா இருந்தான்னா கண்டிப்பாக வந்து காசு தேவை, பொருளாதாரம் தேவை. ஒரு இடத்த நம்ம ஒரு லொக்கேஷனுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு குவாலிட்டியான ஒரு கேமராவில் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை மியூசிக் செய்கிற மியூசிக் டைரக்டருக்கு கொடுக்குற காசாக இருக்கட்டும், இல்லை அந்த டைம் அந்த இடத்த ஏற்படுற ஒரு ஃபுட் மேனேஜ்மெண்ட், அந்த சாப்பாட்டுக்கு ஏதோ செலவு ஒன்று ஏற்படும். உதாரணத்துக்கு குறைஞ்சது ஒரு பாடலோ இல்லை ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிற மாதிரி இருந்தால் ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் ரெண்டு இப்படி நம்மளோட ஸ்கிரிப்டை பொறுத்து தேவைப்படும். அப்போ அடுத்த கட்டமாக வந்து அதை எடுக்கிறதுக்கான பொருளாதாரம் இருக்கல. அப்புறம் அதுக்கு பிறகு சில சில உறவுகள் முன் வந்து இப்போ நானும் நேரடியாக போய் கதைச்சி ஸ்கிரிப்டுகளை சொல்லி இப்படி இப்படி செய்யணும், நீங்கள் ஆதரவு வழங்குவீங்களான்னு கேட்டு அதுக்கு பிறகு ஒரு உருவாகின ஒரு படைப்பு தான் சிலோன் சுரிவள்ளி என்ற ஒரு படைப்பு. பல வருட கனவு. அது பார்த்துருப்பீங்க, சில வேளைகளில் பார்க்காம இருப்பீங்க. அப்போ ஒரு படைப்பு ஒன்றுங்கிற வழியாக இருக்குது. அதுக்கு பிறகு இப்போ நிறைய ஐடியாஸ்கள் இருக்குது. எல்லாம் எல்லாரும் ஆதரவோடையும் கண்டிப்பாக ஆண்டவன் ஆசீர்வாதம் இருந்தால் நடைபெறும்.
உங்களோட ஹெல்பிங் என்ற அடிப்படையில் எத்தனை பேருக்கு இது வரைக்கும் ஒரு அண்ணளவாக ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க?
ம்.
உங்களோட அந்த வீடியோ உங்களோட வீடியோ யூடியூப் சேனல் மூலமாக எத்தனை பேரை வந்து இனங்காட்டிருப்பீங்க வெளியால்?
இது வரைக்கும் அப்படி ஒரு இருநூறு பேருக்கிட்ட முழுமையாக ஹெல்ப் பண்ணி முடிச்சிருக்கோம்.
ஆ இருநூறு பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்.
ஓ பண்ணிருக்கோம். இருநூறு பேருமன்னா ஒரு எப்படி சொல்கிற உயிருக்கு போராடினவங்க, வீடு இல்லாமல் இருக்கிறவங்க, மனசில் கூடம் இல்லாமல் இருந்தவங்க, அண்டைக்கு அண்டைக்கு சாப்பிட்றதுக்கு கூட சாப்பாடு இல்லாமல் இருந்தவங்க, நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
இப்போ கிட்டத்தட்ட கூட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் நாங்கள் ஒரு maddakalappu இல் மண்முனை அந்த இடத்துல வந்து நான் ஒரு ஹெல்ப் பண்ணி பண்ணாங்க. கிட்னி ஃபெயிலியர் ரெண்டு வயசு அவருக்கு வந்து ரெண்டு கிட்னியும் வந்து ஃபெயிலியர் ஆன நிலைமையில் இருந்தவர்.
ம்
அவர் எங்களை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகு இப்போ தனிப்பட்ட ரீதியானா இப்போ எங்களால் வந்து நம்ம ஒரு சாதாரணமான ஒரு போஸ்ட்மேன் தான்.
ம்
ஒரு இடத்த வந்து கிடைக்கிற உதவியை இன்னொரு இடத்த கொண்டு கொடுக்குற சாதாரண ஒரு ஆள் நான், இப்போ அந்தளவு பெரிய ஆள் இல்லை.
ம்
அப்போ நம்ம வந்து அந்த வீடியோ ஊடாக வெளிக்கொண்டு வரதான் நம்மளால் முடியும். அப்போ அந்த கிட்னி ஃபெயிலியர் தம்பிங்கன்னா வீடியோ எடுத்து போட்டது உடனே வந்து கொஞ்ச நாள் ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து எழுபது லட்சம் ரூபா காசு கிட்டனா சேர்த்து சேர்த்து நான் கொடுத்தனாங்க.
அது சரி. ஆ
அறுபத்தஞ்சு எழுபது லட்சம் ரூபா. இப்போ இப்போ அந்த தம்பி வந்து நல்ல குணமடைஞ்சு நல்ல சுகமாக வேலையெல்லாம் செய்து விளையாடியெல்லாம் வந்துடுறார்.
ம் ம்
அப்படி உயிருக்கு போராடி நீ அடுத்த கட்டமே இல்லை என்று இருந்தால், அதே மாதிரி சாப்பாட்டுக்கு கஷ்டம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவங்க, மரத்துக்கு கீழே தங்களோட அந்த உறைவிடங்களை வாழ்ந்தவங்க, நித்திரை கொண்டு உதாரணத்துக்கு இரவு பகலில் வந்து மரத்துக்குள்ளானா அவங்களோட வாழ்க்கை ஒரு நுழம்பு வேலையை போட்டுட்டு மரத்துக்குலாம் இருக்கிறவங்க, அப்படியே நாங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம்.
ம்
அப்படி ஒரு இருநூறு குடும்பங்களுக்கு எங்களால் முடிஞ்சதை ஏதோ செய்திருக்கோம் என்ற ஒரு திருப்தி.
இப்போ அதன் மூலமாகவும் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
ம்
அதோட வந்து ஒரு பக்கம் வந்து உங்களோட கலை பயணம் என்ற அடிப்படையில் மியூசிக் அதாவது பாடல் செய்யணும், சொந்த படைப்புகளை உருவாக்கணும் அப்படின்ற சைட்லேயும் ரெண்டு ட்ராக்கில் வந்து ஓடிக்கொண்டிருக்கீங்க.
ம் ஆ.
ரொம்பவுமே வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இப்போ இந்த ஹெல்பிங் வீடியோன்ற அடிப்படையில் நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள், சமூகம் சார்ந்த அல்லது தனிநபர் சார்ந்த, சட்டம் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் என்னென்னு சொன்னால், இப்போ எங்களோட பிரதேசத்தில் maddakalappu மாவட்டத்தை பொறுத்த, maddakalappu இல்லை Sri Lanka விலே ஹெல்பிங் வீடியோ செய்கிறவங்களுக்கு பல சட்ட பிரச்சனைகளும், அரசு அரசியல் சார்ந்த பல பிரச்சனைகளும், போலீஸ் அந்த சட்டங்கள் சார்ந்த பிரச்சனைகளும், சமூக பிரச்சனைகளும் நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
அதன் அடிப்படையில் நீங்கள் எதிர்கொண்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சம்பந்தமா?
ஆமாண்ணா, ஆரம்பத்தில் வந்துன்னா வீடியோ எடுத்து நம்ம போடும்போதுனா நம்மகிட்ட வந்து தனிப்பட்ட ரீதியாக வந்து அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கான பொருளாதாரம் இல்லை, இப்பயும் இல்லை.
ம்
இப்போ தனி நம்மளோட ஒரு ஓன் காசை வந்து நான் கொடுத்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யணுமெண்டு அப்படியே நம்ம செய்ய போனோமா இருந்தால் கூடனா குறிப்பிட்ட ஒரு ஃபேமிலிக்கு இல்லை ரெண்டு ஃபேமிலிக்கு நம்ம கொடுக்கலாம்.
ம்
சாதாரண ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ இல்லை ஏதாவது ஒரு தேவையை நம்ம வந்து பூர்த்தி செய்யலாம். ஆனால் அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து செய்ய முடியாது. ஏன்னா அந்தளவு நம்ம வந்து ஒரு பொருளாதார வர்க்கம் படைச்ச ஒரு பெரிய பணக்காரன்லாம் இல்லை.
ம்
அப்போ ஏதாவது ஒன்று ஒரு சோசியல் மீடியா மூலமாக வெளிக்கொண்டு வந்து உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு அதை கொண்டு சேர்த்து அப்படி தான் செய்யணும். அப்போ அப்படி என்று போகக்குள்ளனா ஆரம்பத்தில் வந்து சில நபர்களுக்கு உதவி கிடைக்காமலும் போயிருக்கு. இப்போ நம்ம எடுத்து போடுற வீடியோ இல்லைன்னா எல்லாருக்குமே வந்து உதவி கிடைக்காது.
ம்
அப்போ சில ஆட்களுக்கான உதவி கிடைக்காம போனோடனே நீங்கள் என்ன எங்களை வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு அப்படியே போயிட்டீங்களா, எங்களுக்கு ஹெல்ப் பண்ண பண்ணலை, நீங்கள் என்ன உழைக்கிறதுக்காக போட்டீங்களா அப்படின்ற ஒரு கதை வரும்போதுனா நமக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
ஆனால் இது வரைக்கும் என்ன நான் வந்து வீடியோ எடுத்து போட்டு ஹெல்ப் கொடுக்காம விடலை. அப்போ கொஞ்சம் நாள் தாமதமானாலும் அதுக்கு பிறகு எப்படி ஏதோ ஒரு வழியில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த. அதோட சட்ட பிரச்சனைன்னு சொன்னான்னா இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஃபேமஸான சில சில யூடியூபர் மாதிரி வந்து சில செய்த சில சில தவறுகளால் தகாத வார்த்தைகள் அந்த ஒரு வார்த்தை பிரயோகங்களால நிறைய பிரச்சனை இடம்பெற்றது.
ம்
வீடியோ என்று வரும்போதுனா இப்போ எங்களுக்கும் தெரியும், உண்மையிலே எனக்கு கூட நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்னா இந்த வீடியோ எடுத்து போட்டு உதவி செய்யணுன்றது துளி கூட விருப்பம் இல்லாமல் தான் செய்கிறேன். ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு பக்கம் நன்மையும் இருக்கி என்றதை மனதில் வச்சு கொண்டு தான் அதை வந்து செய்து கொண்டிருக்கோம். அந்த சிறுவர்களை வீடியோவில் காட்டுறது, இனி அவங்களோட அனுமதியோட அவங்களோட அனுமதியோட காட்டினா ஓகே.
ம்
சிறு இப்போ இப்போ வரைக்கும் வேணா அந்த சிறுவர்களை வீடியோவில் நான் காட்டுறது இல்லை. ஆரம்பத்தில் வந்து எல்லாரையும் காட்டிருக்கோம். அண்ட் அதில் வந்து ஒரு நாலேஜ் இல்லாமல் இப்படி தான் செய்யணுன்ற ஒரு அடிப்படை தான். ஆனால் எப்படியோ அவங்களுக்கு ஹெல்ப் கிடைச்சிடணும் என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் எங்கிற மனசுக்குள்ளே இருந்தே தவிர மற்ற சிந்தனைகள் ஒன்றும் இருக்கல. அதுக்குள்ள நான் சட்ட ரீதியாக வந்து எனக்கு ஒரு பிரச்சனையும் வரல. ஆனால் ஹெல்பிங் வீடியோ வந்து நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி இந்த வடகிழக்கில் வந்து இருந்து கொண்டு இருந்தாங்க. ஒரு ஏழு எட்டு யூடியூபர்ஸ் மாதிரி கிட்ட நிறைய பெரிய பிரச்சனை வந்து ஒரு சில ஆட்களுக்கு பிரச்சனை வராமலும் போனது. அப்போ அவங்களோட அவங்களோட பிரச்சனைகளை பார்த்துட்டு இனி அடுத்தடுத்த கட்டமாக திருத்தி கொண்டு போனதான்.
சரி, அதே மாதிரி இப்போ ஒரு நீங்கள் இப்போ சொன்னீங்க, ஒரு வீடியோ எடுத்தோம்னு சொன்னால் அந்த வீடியோவுக்கு ஹெல்ப் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே செய்யாட்டி அவங்க கேட்பாங்க, ஏன் எனக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொல்லி.
ஆ
இப்போ நீங்கள் ஒரு வீடியோ போட்டுட்டு அடுத்து ரெண்டாவது ஒரு வீடியோ போடக்குள்ள அந்த ரெண்டாவது வீடியோ பார்த்துட்டு அடுத்து அல்லது மூணாவது வீடியோ பார்த்துட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ
அப்படி ஹெல்ப் பண்ணக்குள்ள இப்போ அவங்க அந்த வீடியோவுக்கு அந்த குறிப்பிட்ட ஆளுக்கு தரக்கூடிய ஹெல்ப்பை அவங்களுக்கு கொடுப்பீங்களா, அல்லது அதுக்கு முன்னுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் கிடைக்காதவங்களுக்கு அதுக்குரிய அந்த காசை அப்படி கொடுத்து ஏதாவது அப்படி ஹெல்ப் பண்ணுறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குமா?
அப்படி சந்தர்ப்பம் வராங்க. என்னென்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து ஒரு ஏ பி சி என்ற ஒரு மூன்று நபர் இருக்காங்கன்னு சொன்னால் இப்போ ஏ நபர் என்ன வீடியோ எடுத்து போ போடுவோம்.
ம்
அவங்களுக்கு இப்போ ஹெல்ப் வந்து உடனே கிடைக்குதா இல்லையான்றத நம்ம சரியாக வந்து சொல்ல முடியாது.
சொல்ல இல்லாது.
ஒரு நாளைக்குள்ளே கிடைக்குமா, ரெண்டு நாளைக்கு கிடைக்குமா, இல்லை ஒரு மாதத்துல கிடைக்குமா, ஒரு வருஷத்தில் கிடைக்குமாண்டு. காரணம் என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ பார்க்குற உறவுகள் மனநிலையிலையும் அவங்களோட உறவுகளோட கையிலையும் நம்ம வந்து இருக்குது, இவங்களே செய்யலாமா இல்லையா அப்படின்ட்டு.
ம்
அதே மாதிரி நம்ம பி என்ற நபரை வி எடுத்து போடுவோம். தொடர்ச்சியாக வந்து போடக்குள்ள ஏ பி சி என்று போட்டு கொண்டு போகலன்னா சில நேரம் நம்ம பி என்ற நபருக்கு போடக்குள்ள அன்றைக்கே வந்து உதவி பார்க்குறவங்களுக்கு போய் சேர்ந்து ஓகே இவங்களுக்கு செய்யுங்கண்டு கிடைச்சிடும், உடனே கிடைச்சிடும்.
உடனே கிடைக்கும். ம்
அப்போ அந்த உதவி செய்கிறவங்களும் வீடியோ பார்ப்பாங்க. பார்த்துட்டு நீங்கள் இந்த நபரை கொண்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
ஏக்கு கொடுங்க, இல்லை விக்கு கொடுங்க, சிக்கு கொண்டு கொண்டு கொடுங்கண்டு. அப்போ அவங்க எங்கே நமக்கு கை காட்டுறாங்களோ, எந்த நபர் அடையாளம் காட்டுறாங்களோ அங்கே நம்ம போய் கொடுக்கலாம்.
சொல்லுவாங்க.
நம்மளோட சொந்த காசு என்னன்னா நம்ம கொடுத்து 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 அப்படியே வரலாம். அப்போ அதான அதுக்குள்ளே இருக்கிறது என்ன அப்படி இல்லை. அப்போ அவங்க வீடியோ பார்க்குற உறவுகள் ரயிலாம் இருக்குது, அவங்க எங்கே கொடுக்க சொல்கிறாங்களோ அங்கே கொடுப்போம், அவ்வளோ.
அது சரி. ம் சில பேர் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபண்ட் மாதிரி, அறக்கட்டளைகள் மாதிரி கொஞ்சம் காசு சேர்த்து எடுத்துட்டு அவங்களுக்கு விரும்பினாங்களுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது.
ம் ஆ ஆ
அப்போ அதை தான் நான் கேட்டேன். நான் இப்போ ஒரு ஆளுக்கு வரக்கூடிய ஹெல்ப் அவருக்கே போய் சேரணும்ன்றதில் நீங்கள் முன்முறமாக இருக்கிறீங்க.
ஆ ஆ
வெரி குட். அது அந்த அந்த ஒரு விஷயம்.
அதுக்கு பிறகு என்ன, இப்போ உண்மையிலேயே இந்த இப்போ ரெண்டு மாதம் தான் நான் அறக்கட்டளை நாங்கள் பதிவு செஞ்சிட்டோம் மக்கள் நாயகன் ஃபவுண்டேஷன்னா.
ம் ஃபவுண்டேஷன்.
அதை வந்து இன்னும் வெளிப்படுத்தலை. ஏண்டா அந்த அக்கௌண்ட் திறக்கிற அந்த பிரச்சனை, இனி வந்து அதை நம்ம எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக செய்து முடிக்கிற ரெண்டு மூணு வேலைப்பாடுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குன்னா, அதற்கு பிறகு இப்போ அறக்கட்டளை ஊடாக வந்தேன்னா இப்போ எவ்வளவு பணம் வந்து இங்கே சேருது, எவ்வளவு நம்ம ஹெல்ப் கொடுக்கும், எவ்வளவு இவங்களுக்கு தேவைப்படுது, யார் யாருக்கு உதவி தேவை, என்ன உதவி எப்படி அதை கொண்டு சேர்க்கணும், எல்லாமே வந்துன்னா இப்போ நாங்கள் ஒரு அப் மூலமாக செய்கிற பிளான்ல இருக்கிறோன்னா
ஆ ஆ ஆ அப்போ உங்களுக்கு வந்து உங்களோட அறக்கட்டளைக்கு ஃபண்டை தந்தால் அதை நீங்கள் பிரித்து கொடுப்பீங்க.
ஓ பிரித்து கொடுப்போம். அதோடனா இப்போ எப்படின்னு சொன்னால் இப்போ ஏ என்ற ஒரு நபருக்கு மலசில கூட தேவைப்படுது. இந்த மலசில கூட கட்டுறதுக்குன்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தேவை அப்படின்னு சொல்லி அந்த அப்ளை வந்து நாங்கள் வீடியோவோ ஃபோட்டோ வந்து போட்டதுக்கு பிறகு அதை வந்து எல்லாருமே பார்க்கலாம், எவ்வளோ அந்த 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 உதவி தேவையானவர்களுக்கு காசு வந்து கொண்டிருக்குண்டு.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ரூபா போட்டாலும் அதுக்குள்ளே வரும். உதாரணத்துக்கு ஒரு பத்து பேர் ஆக்கள் ஒரு ஆயிரம் ஆயிரம் போடுறாங்கன்னா பத்தாயிரம் வந்து சேர்ந்துருக்குன்றது எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
மிச்சமாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் தேவை. அப்போ அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வந்த உடனேன்னா இப்போ அது வந்து ஓகே அந்த ஒரு டன் ஆகிற மாதிரி.
ம்
அதுக்கு பிறகு இவங்க காசு நினைச்சாலும் போட முடியாத மாதிரி போட முடியாது.
போட முடியாது. ரைட் ரைட்.
ஆனால் அந்த வேலை முடிஞ்சதுக்கு பிறகுன்னா ஓகே வேலை ஃபினிஷ் எல்லாம் வந்து அதுக்குள்ளே அப்படியே வந்து ஒரு அதுக்குள்ளே காட்டும்.
அதுக்குள்ளே காட்டும். அப்போ அது அதுக்கண்டு ஹெல்ப் யாருமே பண்ண மாட்டாங்க, முடிஞ்ச வேலைக்கு செய்ய மாட்டாங்க.
ஓ பண்ண ஓ அதுக்குள்ள வந்து இவங்களோட பேர் வந்து மென்ஷன் பண்ணப்படப்பட. உதாரணத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் காசு போட்டாலும் இந்த ஆள் தான் போட்டுண்டு பேர் சொல்லி கொடுக்க மாட்டோம். இதுவரை கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டோம். காசு வந்துட்டா ஓகே அதை கொண்டு கொடுக்கோம் செய்கிறோம். அது எல்லாமே வந்து அப்பில் பார்க்கக்கூடிய மாதிரி என்ன.
அறக்கட்டளைன்றது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம்.
ம்
அந்த நிறுவனத்துக்கண்டு சில வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. ஏன்னா உங்களோட எத்தனை பேர் அப்படி இருக்க வேலை செய்கிறது ரெடியாக இருக்காங்க?
இப்போதைக்கு என்ன ஒரு பத்து பேருக்கிட்ட சேர்த்துன்னா
பத்து பேர் இருக்காங்க. வாலண்டியராவா இல்லை அவங்களுக்கும் சேலரி கொடுக்கக்கூடிய இல்லை?
சேலரி கொடுக்குற அளவுக்கு இல்லை. நான் என்ன நம்முடைய ஃப்ரெண்ட் பொடியன்கள், அடுத்து இந்த பக்கத்து பக்கத்து கிராமங்கள்ல இந்த இப்படி இப்படியான பொதுநலம், இப்படியான சோசியல் இதில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆட்களை வந்து நான் இணைச்சிருக்கின்றேன்.
ம்
ஒரு மனிதநேயம் உள்ள ஆட்களை இப்போ எல்லாரையும் வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு இதே இல்லை அப்படி அப்படியான ஒரு பத்து பேர் இணைச்சிருக்கோம்.
அது சரி. அப்போ
இனி வரும் காலங்களில் வேறு வேறு கிராமங்கள்லையும் வேறு வேறு மாவட்டங்கள்லையும் என்ன இருந்த ஆட்கள் எடுத்து அதை விரிவுபடுத்துகிற. இப்போ நமக்கு ஒரு சாதாரணமான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது பேசிக் ஒரு இதில் முதலாவது படி என்ன, அடுத்தடுத்தது தான் நீ பார்க்கணும்.
ம் அப்போ உங்களோட வந்து இணைஞ்சு செயற்படுறதுக்காக வாலண்டியராக அவங்க ஒரு சேவையாளர்களாக ஒரு பத்து பேர் சேர்ந்துருக்காங்க.
ம்
அவங்கள ஞா- ஒரு அவங்களோட தெரிஞ்ச பேரெல்லாம் கொஞ்சம் சொல்லிடுமா? அவங்களையும் வந்து ஞாபகப்படுத்துன மாதிரி இருக்குங்க.
அதில் வந்துன்னா கஜுதரன், நிக்சனன், மிது, சது, இப்படி என்ன அருட்செல்வன், அப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ம் அப்படி ஓகே, இப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் நீங்கள் உங்களோட ஃபவுண்டேஷன் கொஞ்சம் பெரிய லெவலில் போகணும்னு சொன்னால் அந்த இணைஞ்சு செய்யக்கூடியவர்களோட சேர்ந்து இன்னும் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆட்கள் தேவை.
தேவை. ஓ
அவங்களும் வந்து இணைஞ்சு கொண்டால் இந்த ஃபவுண்டேஷனை வந்து சிறப்பான முறையில் கொண்டு போகிறதுக்கு நல்லதாக இருக்கும்.
ஆ
அதே மாதிரி எங்களோட பிரதேசத்தில் கஷ்டப்படக்கூடிய மக்கள் அவங்களுக்கும் ஹெல்ப் கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் maddakalappu மாவட்டம் அல்லது அம்பாறை மாவட்டம், அம்பாறைக்கு வந்திருக்கீங்களா? அம்பாறை மாவட்டத்துக்குள்ளே ஹெல்ப் செஞ்சிருக்கீங்களா?
ஓ அம்பாறைக்குள்ளே செஞ்சுருக்கேன்னா அங்கால வாகர ரிங்கோ எல்லாம் போயிருக்கேன் அண்ணா.
வந்திருக்கீங்க. அப்போ maddakalappu ட்ரிங்கோ அந்த மேக்சிமம் உங்களோட சேவை வந்து கிழக்கு மாகாணத்துக்குள்ள மட்டுப்படுத்ததா இருக்குது.
இல்லை எனக்கு அந்த பிரித்து பார்க்கணும் அப்படி அப்படி இல்லைன்னா என்னென்னா இப்போ யாழ்ப்பாணத்துக்கு நம்ம இங்கேருந்து போகிற மாதிரி இருந்தோம்னா போகிறதுக்கு செலவு, நிற்கிறதுக்கு செலவு, இப்போ அப்படி செலவழிச்சுன்னா போய் நின்று செய்கிற அளவுக்கு உண்மையிலே தனிப்பட்ட ரீதியாக என்னிட்ட வந்து காசு பணம் இல்லைன்னா எதிர்வரும் காலங்களில் கண்டிப்பாக எனக்குன்ற ஒரு ஒரு தனி ஒரு அங்கீகாரம் ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாகி இப்போ தெரிந்தானே ஓகே நம்மளால் எல்லா இடமும் போக முடியுன்ற ஒரு இதுக்கு வந்து அது பிறகு போடலாண்ணா.
ம் உண்மையா? ம் ம்
இப்போதைக்கு அதை தாண்டி போகிறதுக்கான அந்த சக்தி இல்லை, செலவு தானே என்ன. இப்போ இது வரைக்கும் நான் யாழ்ப்பாணமே போனது இல்லை, அந்த வாழ்க்கையிலே யாழ்ப்பாணம் போனது இல்லைண்ணா.
<laughs> அது சரி.
யாழ்ப்பாணம் போகிறது பெரிய ஒரு கனவுமாயிருக்குது, லண்டன் கனடா போகிற மாதிரி.
ம் ம்
அப்போ இதுக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிங்கோ இப்படி வாகர போயிட்டு ஒரு நாளைக்குள்ளே வரக்கூடிய மாதிரி இருக்கிற தூரத்துக்கு போகிறேண்ணா.
ம் ம் அப்போ அதாவது சந்தர்ப்பங்கள் கிடைச்சா போகலாம்.
அப்படி ஓ
அதோட வந்து அங்கே போய் வர செலவுக்குரிய அந்த காசு இங்கே யாருக்கு ஹெல்ப் பண்ணலாம்ன்றது எங்கள் உங்களோட மைண்டு வெரி குட் ரைட்.
அப்படின்ற மாதிரி. ஓ ஓ
அதே மாதிரி உங்களுடைய சேவை வந்து தொடர்ச்சியாக முன்னெடுக்கணும். அதுக்கிடையில் வந்து யூடியூப் மூலமான வருமானம் சம்பந்தமாக உங்களுடைய ரசிகர்களுக்கு ஏதாவது சொல்லிடுமா?
வருமானம்னு சொன்னா எப்படி சொல்கிற ஒரு ரெண்டு ஆ காசு அப்படி
இப்போ வழமையாக யூடியூப் செஞ்சாலே ஓ எனக்கு காசு வருது, இப்போ எங்கடாக்கள் கேட்குறது யூடியூப் திறந்துட்டியா, ஓ அப்போ நல்லா காசு வரும் உனக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆ ம் ஆ
ஏன்னா அதன் அடிப்படையில் நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக யூடியூப் ரன் பண்ணி கொண்டு வரீங்க.
ஆ ஆ
ரெண்டு சேனல் வச்சுருக்கீங்க. ஏன்னா ரெண்டு சேனல் வச்சுருக்கீங்க.
ஆ இப்போதான் இப்போதான் ரெண்டு சேனல்னா ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டாக வந்துன்னா இப்போ இந்த மக்கள் நாயகன் என்ற சேனல் தான் வந்து நான் ஆரம்பத்தில் திறந்தது.
ம்
அப்போ மக்கள் நாயகன் என்று பேர் வச்சது வந்து அதை சொல்ல போனால் பெரிய ஸ்டோரி, கண்டிப்பாக அதை பிறகு சொல்கிறேன்னா தனியாக அதை வந்து பிறகு சொல்லுவோம்.
அது தனி ஒரு வீடியோவில் ஓடும்.
அப்போ இதில் வந்து நான் செய்து கொண்டிருக்கக்குள்ள திரும்ப ஹெல்பிங் வீடியோ, பிளாக் வீடியோன்னு ரெண்டையும் மாறி மாறி போட்டு வந்தேன் நான்.
ம்
அப்போ எந்த இப்போதைக்குன்னா ரீச் ஆன வீடியோன்னு சொன்னால் ஹெல்பிங் வீடியோ இல்லை, பிளாக் வீடியோ தான்.
Blog video.
ஓ கொழும்புல எல்லாம் போய் நான் வீடியோ எடுத்தேன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சம் ஒன்று வீடியோலாம் இருக்குது. அப்போ இது வந்து நிறைய பேருக்கு உண்மையாக ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது.
ம்
என்னென்னு சொன்னால் நம்ம ஹெல்பிங் செய்யாமல் ப்ளாக் வீடியோ செஞ்சு நம்ம செய்துட்டு போயிடலாம்.
ம்
இப்போ எந்த வீடியோ போட்டாலும் ஓடுதான். நான் இப்போ ஹெல்பிங் வீடியோ விட இந்த ப்ளாக் வீடியோ ஓடி இருக்குது.
ம்
நான் அந்த ஒரு இதுக்குள்ளேயே கண்டனுக்குள்ளேயே போயிருக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி நம்மளை இப்போ இப்படியானவங்களை பார்த்ததுக்கு பிறகு ஓகே நம்மளால் ஏதோ ஒன்று செய்யணும்ன்றதுக்காக ஒன்று செய்து கொண்டு இருக்கிறேன் தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. அதோட வருமானம் வந்து கேட்கும்போது ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் அந்த தாமரை கோபுரம் சம்மந்தமான கொழும்புல அந்த வீடியோலாம் போட்டிருந்தேன்னா நல்லா ரீச் ஆயிருந்தது. அந்த டைம்லன்னா இப்போ சம்பளம் வந்து இப்போ நீங்களும் வந்து ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறீங்க.
ம்
இப்போ இந்தந்த மாதம் இவ்வளோ இவ்வளோ தான் வருமானு சரியாக வந்து சொல்ல முடியாது.
சொல்ல இயலாது. ம்
இப்போ என்ன பொறுத்தளவுனா இப்போதைக்கு என்னோட என்னுடைய வருமானம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் அப்படி தான் வருது.
அது சரி.
ஏண்டா நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூஸ் அவ்வளவுதான்.
ம்
அப்போ அதை வச்சு ஹெல்ப் பண்ண போகிறதுக்கும் மட்டும்தான் காணும். சில டைம் காணாமலும் பெறும். இது வீட்டை கேட்குற வாங்குற இப்படி தான் போய்கொண்டிருக்குது.
ம் ம் என்னென்னு சொன்னால் எல்லா யூடியூபரும் வந்து சொல்ல மாட்டாங்க இதுதான் என்னோட வருமானம் வந்து.
ம்
இப்போ நீங்கள் அதை வந்து தைரியமாக சொல்கிறீங்க என்ன?
ம் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நான் ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூஸ் ஓடி அந்த ஆ
ரைட், வாழ்த்துக்கள். ஆ இப்போ எல்லாருக்கும் பெரும்பாலும் யூடியூப் அல்லது சோஷியல் மீடியா சார்ந்து இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே தெரியும், பெரும்பாலும் தெரியும்.
ஆ ஆ
விவோ வச்சு கொண்டு கல்குலேட் பண்ணலாம் இதான் உங்களோட வருமானம் அப்படின்னு சொல்லி.
ஆ வருமானம் வந்து
ஓகே ஓகே, thank you. அதோட வந்து உங்களோட பயணம் வந்து தொடர்ச்சியாக மென்மேலும் உயர்ந்து கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள் எங்களுடைய டிடிஎஸ் கிரியேஷன்ஸ் சார்பாகவும். Okay, thank you Sadeep. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நாங்கள் அங்கால வெல்லாவெளி சைட் வந்து சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தால் சந்திப்போம். அதோட வந்து
கண்டிப்பா அண்ணா. அதோட தினேஷ் அண்ணாவுக்கும் வந்து நன்றி அண்ணா. நீங்களும் வந்து ஒரு பெரிய ஒரு திறமையான ஒரு ஆள், நான் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஆள். நிறைய பேர் தினேஷ் அண்ணா தெரிஞ்சிருக்கும். ஒரு பக்கமாக வாத்தியாராகவும், இன்னொரு பக்கமாக கலை சார்ந்தவராகவும், இன்னொரு பக்கமாக ரிப்போர்ட்டராக, இனி யூடியூப் அப்படி கண்டென்ட் கிரியேட்டராக வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்.
<laughs>
அதோட தினேஷ் அண்ணா வந்து நிறைய பேரை வந்து அறிமுகப்படுத்துவார். அவர் ஒவ்வொரு ஒரு ப்ராஜெக்டில் வந்து நிறைய பாடல் எல்லாம் பார்த்துருக்கேன்னா சூப்பர். உங்களோட பாட்டுகள் எல்லாம் வந்து வேற லெவல்.
thank you. தொடர்ச்சியாக உங்களுடைய பணியும் மென்மேலும் வெற்றி பெறுறதுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சப்ஸ்கிரைப் பண்ணணும் ஏன்னா அதை ஒரு சொல்லிவிடுங்க.
ம் கண்டிப்பாக வந்து டிடிஎஸ் கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தெரிவிங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.